Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து காலையில் இன்னும் டிஃபன் பண்ணல, கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இப்போ தான் சரி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தோசை ஊற்றிட்டு சட்னி அரைக்கணும். சவுச்சோ சாம்பார் தாளித்து விட்ருக்கேன். இப்போ தோசை ஊற்றணும். இப்போ என்னத்துக்கு உங்களுக்கு இந்த வீடியோனா, இப்போ நான் வந்து ஆயில் ஃபில் பண்ணி வைக்க போகிறேன். எப்படி ஃபில் பண்ணி வைக்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரெண்டு பாட்டில் இருக்குல்ல, சின்ன பாட்டில், இதில் வந்து நான் வந்து கல்லெண்ணெய் ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். இது ரெண்டுத்துலேயும் ரீஃபண்ட் ஆயில் ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். அப்படி வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு எது தேவையோ நம்ம அதில் எடுத்து ஊற்றி நம்ம சமைக்க முடியும். இருங்க, இப்போ நம்ம இதில் ரெண்டுத்துலேயும் ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து காலியாக ஆயில் தான் வாங்குவேன். செக்கெண்ணையும் வாங்கிக்குவேன். கல்லெண்ணெய் வந்து செக்கெண்ணையும் வாங்கிக்குவேன். இந்த இதுவும் வாங்கிக்குவேன். இந்த இது எனக்கு நல்லாயிருக்கும், பிடிக்கும் எனக்கு இது ரொம்ப இந்த ஆயிலு. அதனால் நான் இந்த ஆயில் தான் வாங்குவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டுத்துலேயும் இந்த ஊற்றிட்டேன். இன்னும் வந்து ஒரு கால் லிட்ரு எண்ணெய் இருக்குது. அதை வந்து இதில் ஊற்றினா ரொம்ப ஃபுல்லாகிடும். அதனால் இது ரெண்டுத்தில் மட்டும் நான் அப்படி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரீஃபண்ட் ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மூடி வந்து எனக்கு உடஞ்சிட்டு இருந்துச்சு. நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பாருங்கள், இது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த லப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து என்ன ஆகுது, அப்படியே ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அப்படி பிஞ்சு வந்துடுது. அதனால் நான் மீஷோவில் ஆர்டர் போட்டேன். மூணு ஆறு மூடி கிடச்சிச்சு. ஆறு மூடியில் எட்டு மூடி இரநூறுபா ஃப்ரெண்ட்ஸ். பாட்டிலோட ரேட்டே இரநூறுபா தான். இதனோட மூடியோட ரேட்டு இரநூறுபா. அதில் எத்தனை செட்டு வருதுன்னா நாலு செட்டு வருது. இருங்க காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் வாங்கி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து இந்த மாதிரி பாட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மூடி போயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் பாட்டிலு. அதனால தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு மாதம் அது யூஸ் பண்ணவே இல்லை, மூடி இல்லாமல் பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா மீஷோவில் பார்த்து ஆர்டர் பண்ணேன். ஆறு மூடி தான் வந்திருக்கு. ஆறு மூடி இரநூறுபா. பாருங்கள், ரெண்டு மூடி போட்டிருக்கேன், ரெண்டு நாலு மூடி தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதுக்காக. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த புனல் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஊற்றி ஃபில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கீழெல்லாம் கொஞ்சம் சிஞ்சிரும். பார்த்து நான் நிதானமாக ஊற்றுவேன். அந்த புனலும் வந்து அப்படியே பிஞ்சு வந்துருச்சு, ரெண்டாவே தனியாக பிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதை மெதுவாக நான் ஃபில் பண்ணி ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சம் லேட்டாகும், வெயிட் பண்ணுங்கள்.
நான் வந்து ஒரு விஷயம் எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாமே ஒரு ஏனா தானான்னு சொல்ல மாட்டேன். அது ஆகிடும் இதாகிடும், அது செய்யுங்க இது செய்யுங்க அப்படின்னாலாம் நான் தேவையில்லாமலாம் நான் எதுவும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். எது செட் ஆகுதோ, எது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நிறையா பார்த்து என் வீடியோஸ் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கண்டதையும் அதையும் இதையும் வாய்க்கு வந்ததெல்லாம் உளர மாட்டேன். வீவர்ஸ்க்காகவும் இதுக்காகவும்லாம் நான் வந்து எது முக்கியமோ, நம்மளுக்கு ஃபேமிலியில் இருக்க லேடிஸ்க்கு எது நம்மளுக்கு முக்கியமோ, எது யூஸ் ஆகுதோ அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். பார்த்தீங்களா, ரீஃபண்ட் ஆயில் கரெக்டாக வந்து இந்த ரெண்டு பாட்டில் ஃபில் ஆகி இன்னும் கொஞ்சம் இவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இவ்வளோ எண்ணெய் இருக்கும், ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் இதில் மிச்சம் ஆயிருக்கு. இதில் வந்து நல்லா ஒரு நூறு மில்லிக்கு மேலேயே மிச்சம் ஆயிருக்கு. இதை கூட நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மூடி இருக்குது, அதனால போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு இதாகாது, பயம் இல்லாமல் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆயில் வந்து நான் தோசைக்கு சாப்பாட்டுக்கு ஊற்றி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஆயில் மிச்சம் ஆயிருக்குன்ட்டு. எதுவுமே நம்ம பொறுமையாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வேலையும் நம்ம பொறுமையாக செஞ்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் பாருங்கள், இந்த கிண்ணத்தில் தான் ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு ஐம்பது மில்லி இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா சரியாக போயிடும். இப்போ தோசை ஊற்றினோம்னாலே கரெக்டாகிடும். அடுத்த வேலை தொடங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கேன். ரெண்டு புடவை வந்து கையில் துவைக்கணும், அது வெளியே பக்கெட்டில் ஊற வச்சுருங்க. சமையல் முடிச்சுட்டு போய் அதை துவைச்சி போட்டு வந்துடணும். நாளைக்கு வேறு ஃப்ரைடே, எங்கள் ப பையன் பெரியவர் வராரு வீட்டுக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிச்சிடணும்னு நல்லா ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சமையல் வந்து நூக்கல் நூக்கல் சௌ சௌ சாம்பார். பாருங்கள், கீரை வந்து பொரியல் பண்ணுறதுக்காக சிறுகீரை இதை அறுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய கிடைக்காது, இது எங்கேயும் எப்பயோ ஒரு டைம் தான் கிடைக்கும். அந்த கீரை பேர் எனக்கு தெரியல. பாருங்கள், இந்த காம்பு தான் அதனோட அந்த கீரையோட காம்பு. இது என்ன பேருன்னு எனக்கு சரியாக தெரியல, நான் கேட்டு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு, சுகருக்கு, கிட்னிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது இந்த கீரை. இந்த கீரை வந்து மாதத்துக்கு ஒரு மூணு நாள் சாப்பிட்டா கூட உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதெல்லாம் கிடைக்கிறதில்ல, எப்பயோ ஒரு டைம் தான் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி தான் இதை பார்த்தேன். பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன். நம்ம வந்து நினைக்கிறோம் நம்ம நிறைய செலவு பண்ணி வைத்தியம் பார்ப்போம். சின்ன சின்ன விஷயம் வந்து ஒரு பத்து ரூபாய் கீரையிலேயே நம்மளுக்கு சரியாகிறதுக்கு நிறைய கடவுள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது அவங்களுக்கு ரொம்ப நல்லது இல்லையா? வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நம்மளை மாதிரி கொஞ்சம் டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இது தெரியாது. தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு சொல்லுங்கள், அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க வாங்கி யூஸ் பண்ணட்டும். இந்த கீரை வந்து அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. இந்த பேர் மட்டும் எனக்கு மறந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இந்த காம்பு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
காய்காரமாக கூட காலையில் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துச்சு. உங்களுக்கு இந்த கீரையோட பேர் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எப்பயுமே வந்து கீரை வந்து நான் நான் அன்றைக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கீரை கிடச்சிச்சின்னா நான் விட மாட்டேன், பார்த்தனாலே நான் வாங்கிடுவேன். வெறும் கீரையை கூட சாப்பிட்ருவேன். சாப்பாடு குழம்பு சாதம் சாப்பிடலைன்னா கூட வெறும் கீரை பொரியலையை கூட நான் சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு கீரையும் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். பொரியல் பண்ணிவிட்டு சாம்பார் ஆகிடுச்சு, ரசம் வைக்கணும், சாதம் வைக்கணும். துணி வாஷிங் மிஷினில் போட்டிருக்கிறேன். வாஷிங் மிஷினில் போட்டிருக்க துணியை எடுத்து போட்டுட்டு ச பாத்திரம் ஒரு நாலு இருக்க கழுவிட்டு வீடெல்லாம் பெருக்கணும். சாயந்தரமாக எல்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு இருக்கேன். நாளைக்கு வந்து நான் வந்து ஒரு மூன்றரை மணிக்கே நான் இங்கேருந்து கிளம்பணும் எங்கள் பையனை கூட்டிகிட்டு வரதுக்கு. அதனால நான் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே பூஜை பண்ணிவிட்டு கிளம்பிடணுன்னு இருக்கேன். எப்படி எனக்கு டைம் செட் ஆகுதுன்னு தெரியல, பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு நல்ல விஷயத்த ஒரு ரெண்டு பேருக்காவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது தானே. நம்மளால் காசு பணம் கொடுத்து உதவலை, நம்ம உதவ முடியாதுன்னா கூட கொஞ்சம் ரொம்ப சுகர்னாலையும் கிட்னினாலையும் எவ்வளவோ வேதனைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இதெல்லாம் சத்தியமான உண்மை ஃப்ரெண்ட்ஸ். கீரையில் வந்து எத்தனையோ வகை கீரை இருக்குது, அதில் ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு நோயை குணப்படுத்துகிற சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். நான் இப்போ சொல்லியிருக்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் சந்தோஷம், தெரியலனாலும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிடைச்சாக்க இந்த மாதிரி கொஞ்சம் அபூர்வமான கீரைலாம் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை எதுக்கு நான் இத்தனை முறை சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியறதில்ல. ஒரு வெளியே போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? நம்மளுக்கு கடவுள் அந்த மாதிரி நிலமையெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு கடவுளை தினமும் நான் வேண்டிக்குவேன். அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு சொல்லுவோம், உபயோகப்படுத்துவோம். நீங்களும் இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். கிடைச்சா வாங்கிட்டு போய் கூட கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சமையலெல்லாம் முடிஞ்சிச்சு. என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. சமையல் இன்றைக்கி என்னென்னா பாருங்கள், சிறுகீரை. இது வந்து அந்த இன்னொரு கீரை சொன்னேன் இல்லையா, அந்த கீரை. இது வந்து முருங்கைக்கீரை மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை டேஸ்ட்டு தான் வருது அது. இது பாருங்கள், சிறுகீரை ப பருப்பு போட்டு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். பருப்பு ரசம் வச்சுருக்கேன். சவுச்சவ் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இது வந்து நேற்று வச்ச புளி தொக்கு, புளி சாதத்துக்கு செஞ்சுருந்தேன், அந்த மிச்சம் இருக்குது, அது தொக்கு. இது பாருங்கள், டிஃபனுக்கு ஊற வச்சாச்சு. உளுத்தம்பருப்பு அரிசி ஊற வச்சுருக்கேன், ரெண்டும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாதம் குக்கரில் இருக்குது, அது இப்போ திறக்க முடியாது, அதனால சாரி.
இப்போ அது ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், திறந்து காட்ட முடியாது. அதனால தான் இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். வாஷிங் மிஷினில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு இப்போ தான் ஆன் பண்ணி விட்ருக்கேன் துணியை. அது ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலை தொடங்க போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் லஞ்சு, சமையல் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. என் சேனல் உங்களுக்கு, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சாயந்தரம் இன்னும் பூஜை செலவெல்லாம் வாங்கிட்டு வரணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சீக்கிரமாக நாளைக்கு பூஜை பண்ணிவிடுவேன். நான் மூணு மணிக்கே பூஜை பண்ணிவிடுவேன் விடிய காலையில். ஏன்னா நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, எங்கள் பையனை கூட்டிகிட்டு வரணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஜாலியாக இருங்க. ஓகே, அவ்வளோதான். என் வீடியோ பிடிச்சிருந்தா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?